கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
Tiruvannamalai யை வந்து ஒரு க பெண்ணை வந்து இரண்டு காவலர்கள் வந்து கற்பழித்த சம்பவம் வந்து காவலர்கள் மத்தியும் தாண்டி தற்போது தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளாக இருக்கிறது. தமிழ்நாடு அரசு சார்பில் கூட அவங்க மேலே வந்து வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. நீங்கள் இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சொல்லொணாத துயரம், மிகவும் வருத்தத்துடன் இந்த பதிவை நான் உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மனித நாகரிகமான உலகத்தில் வேலையே பயிரை மேய்ந்துன்னு சொல்லுவாங்க. முத்துராமலிங்கத்தேவர் ஒரு பழமொழி சொல்லுவார் அடிக்கடி, மங்கை சூதகமானால் கங்கையை நீராடலாம், கங்கையை சூதகமானால் எங்கே நீராடுவதுன்னு கேட்குற மாதிரி காவல்துறையில் இவ்வளவு ஒரு கேவலமான கீழ்த்தரமான காட்டுமிராண்டித்தனமான வெக்கப்பட வேண்டியது அவனை பெத்த தாய். அந்த தாய்க்கு மார்பகருக்கு எல்லாமே இருக்குடா, மானங்கெட்ட பயலே. சே, எவ்வளவு பெரிய கேவலம், கீழ்த்தரமான மனித வர்க்கம் அருவருக்கத்தக்க இவெல்லாம் எப்படி மனித பிறவினை ஒத்துக்கிற முடியாது. அவ்வளவு கேவலமான முறையில் தமிழ்நாட்டு மக்களை தலைகுனிகின்ற அடிப்படையில் ஒரு பெரிய மோசமான செயலை நடந்திருக்கு. இந்த கா அந்த விஜய் அக்னி அணி அனில் குஞ்சு பையனால இது கடந்து போகிற மாதிரி பத்திரிகைகள் ஊடகங்களில் பெரிதுபடுத்தப்படலை. எல்லோரும் கண்டிக்கத்தக்க மாதர் சங்கம்லாம் அவனை நீதிமன்றத்துக்கு ஆஜர்படுத்த வரும்போது விளக்கமாறு செருப்படுத்த அடிக்கணும். இந்த ரெண்டு காவல் பொருள் சட்டத்தின் நடவடிக்கை ஒரு பக்கம் இருக்கட்டும். இவனையும் ஒரு பெத்தது பெண்ணு, இவன் கூட அக்கா தங்கச்சி பிறந்திருப்பாங்க, இவனுக்கு ஒரு மனைவி இருக்கும், ஒரு மகன் இருக்கும். எப்படா நீ எல்லாம் ஒரு மனிதனா மனிதனா நடமாடணும் எவ்வளோ நாள்? இந்த காவல்துறையில் வந்து அவங்க நடவடிக்கை கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் பார்த்து தான் போலீஸ் வேலைக்கு எடுப்பாங்க. முதல் உனக்கு நல்ல சர்டிஃபிகேட் கொடுத்த அதிகாரிகள்லாம் கொடுத்த அந்த அதிகாரியை முதல் சஸ்பெண்ட் பண்ணணும். எப்படி ஓகேனா இருந்திருப்பான்? ஏண்டா உன்னைய நம்பி ஒரு வீட்டு சாவி ஒப்படைச்சா நீயே வீட்டுக்குள்ள திருட்டுத்தனம் பண்ணது மாதிரிடா இது. என்ன நடந்திருக்கு தெரியுமா? எவ்வளோ பெரிய ஒரு பெரிய மானக்கேடான சமாச்சாரம். மனித வர்க்கமே எழுந்து நின்று கண்டிக்கத்தக்கது, கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு சமாச்சாரத்தை அரங்கேற்றிருக்கார் ரெண்டு காவலர்கள் tiruvannamalai யில். அந்த அருணாச்சலேஸ்வரர் என்ன பண்ணாருன்னு தெரியல. அருணாச்சலேஸ்வரர் அங்க இருக்காரா? கலைஞர் அன்னைக்கு மாதிரி பராசக்தியில் சொன்ன போது எங்கடா பராசக்தி பேசுன அறிவு கட்டவன் மாதிரி இருக்கு. இப்ப நாங்க பேசுற பகுத்தறிவு சிலருக்கு பிடிக்காது. அருணாச்சலேஸ்வரர் அங்க இருந்தா இவங்க ரெண்டு பேரையும் கண்டிச்சிருக்கணும்ல.
எதுக்கு சொல்லுவாங்க, அரசனை அன்று கேட்பேன், இறைவன் நின்று கேட்பேன். என்னைக்கு நின்று கேட்கறது? திருட்டு போய் எந்திரிச்சிக்கிட்டே இருப்பானே எப்படி? இன்னைக்கு பாருங்க, அவங்க ஆந்திராவிலிருந்து ஒரு சகோதரர் தன்னுடைய ரெண்டு சகோதரிகளை ஏற்றி கொண்டு இங்கே காய்கறிகளை thiruvannamalai யில் சப்ளை பண்ணுவார் கொடுக்க. நள்ளிரவில் பனிரெண்டு மணி அளவில் thiruvannamalai க்குள் வந்து அந்த காய்கறிகளை இறக்கி விட்டு அவங்க சகோதரிகள் சும்மா தானே இருக்கு, நாங்களும் வர்றோம் கூட அப்படின்னு வந்திருப்பாங்க உங்களுக்கு. அத்திப்பட்டு, அதாவது thiruvannamalai க்கு உள்ளவருக்கு சர்வீஸ் ரோடு அத்திப்பட்டு தான். அந்த அத்திப்பட்டுக்கிட்ட இவங்க விடிய விடிய இவங்க வாகன சோதனை ஈடுபடுறாங்க. நான் திருட்டு வாகன சோதனை பூரா நீங்கள், நான் நான் டிஜிபிக்கு சட்ட ஒழுங்கு ஏடிஜிபிக்கு நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இந்த வாகன சோதனை இரவு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, போலீஸ் தான் அல்ல அனைத்து தில்லுமுழும் பண்ணுறாங்க. நல்ல போ காவல்துறையில் இருக்காங்க, உயிரை விட்ட காவல்துறையில் இருக்காங்க. நான் எல்லாத்தையும் சொல்லலை, பெரும்பாலும் நீங்கள் அவங்கள அந்த வாகன சோதனையில் ஈடு தமிழ்நாடு முழு ஈடுபடவங்கள ராத்திரி லஞ்சம் வாங்குறாங்க. முழுக்க முழுக்க அப்புறம் அடிச்சு விட்டு தண்ணி அடிச்சுட்டு வருவேன். நம்ம விடிய விடிய டாஸ்மாக் ஓடுது, அப்புறம் தண்ணி அடிக்காம எங்கே போவேன்? வீட்டில் போய் அடிப்பேன், வீட்டில் செருப்பிடுவாங்க. நான் போய் ஒன்றும் டாஸ்மாக்கும் திறந்து விட்டுருவான், கள்ள மார்க்கெட்லேயும் ஓட்டுறாங்க, விடிய விடிய ஓட்டுறாங்க. இப்போ என்ன செய்வா? நீங்கள் வந்து ட்ரிங்க் அண்ட் டிரைவர் யார்? இவர் அவதாரம் போடுவார் ஒரு போலீஸு, இவர் ட்ரிங்கில் தான் இருப்பார். இவர் குடிபோகிறதுக்கு இன்னொருத்தருக்கு ரசீது போடுவார். நடக்குதா இல்லையான்னு பாருங்க. யாராவது அவசரத்துக்கு போவேன் குடும்பத்தோட ஆஸ்பத்திரிக்கு, அந்த கணவன் மனைவியை பிடிக்கிறது. அது மாதிரி வேலை தான் இரவு வாகன சோதனை நிறைய நடக்குது. நான் நல்ல காவலர்களெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஆனால் அதே நேரத்தில் tiruvannamalai நடந்த கொடூரமான சம்பவம், நீங்கள் இந்த சம்பவத்தை பேசுறதுக்கு எதையுமே வலிக்குது. ஆனால் மக்களோட ஒரு விழிப்புணர்ச்சியை சொல்லணும். இந்த காலத்தில் இப்படி ஒரு விழிப்புணர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடாது. இரண்டு காவலர்கள் வேலை நிறுத்துறாங்க, நேற்று ரெண்டு பெண்கள் இருக்காங்க, ஒரு பதினெட்டு வயது பெண் இருக்கு. இவங்களை விசாரிக்கணும்னு சொல்லி ஒரு ஏட்டையா மட்டும் கா டூ வீலரில் ஏற்றிட்டு புல்லட்டில் ஏற்றிட்டு போகிறேன், விசாரிச்சுட்டு வருவாருன்னு சொல்லி நிற்கிறேன். அது வரைக்கும் நிற்கலாமா? ஆனால் நள்ளிரவு என்ன செய்ய முடியும்? அவ எதை எப்படி பதப்படத்திருக்கும்? சகோதரியை தன்னுடைய தங்கச்சியை புல்லட்டில் ஒரு போலீஸ்காரன் ஏற்றிட்டு போகிறான் விசாரணைக்கு. நள்ளிரவில் எங்களை இன்னொரு போலீஸ்காரன் நிறுத்திட்டு, இன்னொரு சகோதரி நிறுத்திட்டு, அந்த டிரைவர் ஏற்றிட்டு வந்தான் பாருங்க, அவனையும் நிறுத்திட்டு இந்த பிள்ளையை மட்டும் ஏற்றிட்டு போகிறான். அத்திப்பட்ட இடத்துலேருந்து உள்ள பக்கத்தில் ஒரு சுடுகாடு, சுடுகாடு பக்கத்தில் முள்ளு வலிக்குள்ள அந்த பொண்ணை என்ன செய்யணுமோ அவ்வளவு வன்கொடுமை பண்ணியிருக்கான். என்னடா நாட்டில் இவ்வளவு அராஜகமா, பாலியல் இவ்வளவு கேவலமா, இவ்வளோ ஒரு காட்டு மிராண்டி, உன்னை பெத்தது தாயா பேயாடா?
நீ ஒரு பெண் உலகத்தை தானே பிறந்தையா, இல்லை எங்கேயும் சொரிநாய் உலகத்தில் பிறந்தையா? சார், எவ்வளோ பெரிய கொடூரம். ஒரு கா ஒரு இதுக்குள்ளே போய் சுடுகாட்டு பக்கத்தில் மொழி தெரியாது அந்த பொண்ணுக்கு. அப்புறம் இவன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இவன் வந்து அந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணி நீ வான்னு சொல்லி மாறி மாறி இவங்க ரெண்டு பேரும் கற்பழிச்சுட்டு, பெரிய கொடுமை என்னன்னு கேட்டால் வழியும் தெரியாது ஒன்றும் தெரியாது, அந்த சுடுகாட்டிலே விட்டுட்டு போயிட்டாங்க. இவங்க நிலைமை, இன்னொரு சகோதரி கூட பிறந்த சகோதரியும் அந்த கூட பிறந்த சகோதரருடைய நிலைமை எவ்வளவு இருந்திருக்கும், அவங்க எதையும் துடிச்சிருக்கு நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல பன்னிரெண்டு மணி போனவ என்ன ஆச்சு? ஏடா தமிழ்நாட்டில் எப்படி நடக்கிறீங்களா? எப்படா என்ன நீங்களாம் ஜீன் எடுத்து பார்க்கணும். இவங்களாம் யாருக்கு பிறந்தவங்க? இவங்களாம் எந்த ஒரு கலப்புறவங்களா அவங்க? இவங்களுக்கு சட்டத்தின் பிடியில் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்குன்னு தூக்கி உள்ளே வச்சிருக்கான். இவங்களாம் என்ன மனிதர்கள்? கரும்புலி செம்புலி குத்தி கு கழுதில் உட்கார வச்சு அடிக்கணும் திருட்டு பிள்ளைகள். அப்புறம் அங்கே ஒரு பால்காரர் அந்த பக்கம் வந்தவர் ஒரு பெண் அலங்கோலமாக நின்று அழுதுகிட்டு இருந்திருக்கு. அவர் வந்து கூட்டு வந்து நிற்கிற இடத்த அடையாளம் சொல்லியிருக்கு. அங்கே வந்து பார்க்கறதுக்குள்ள இவங்களுக்கு உயிரே வந்திருக்கும். எதையும் ஒரு மனிதனை எப்படா சித்திரவதைப்படுத்துறது? இவ்வளவு சித்திரவதையா? ஒரு அற்ப அற்ப ஆசை. உனக்கு மனைவி இல்லையா? ரோட்டில் போகிற பூரா உங்களுக்கு கேட்கடா போலீஸுக்கார காக்கி சட்டை போட்டால் உங்களுக்கு யாரை வேணாலும் நீங்கள் கற்பழிக்க நினைக்கிறீங்களா? இதே நிலைமை நீடிச்சா உங்கள் வீட்டில் பெண்ணை கற்பழிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? ஏற்றுக்கிறியா நீ? உன் தங்கச்சி இப்படி கூட்டு போய் கற்பழிச்சா, உங்க அக்கால கூட்டு போய் கற்பழிச்சா ஒத்துக்குருவேடா? திருட்டு பிள்ளை. தமிழ்நாடு அரசு என்ன செய்யும்? இந்த பக்கம் ஒரு மெண்டலு பைத்தியக்காரங்கிட்டு நாற்பத்தொரு பேரை கொண்டுட்டு மூணு நாளை வீட்டில் உட்காந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இதோ ஒரு நாய்கிட்டு திரி. இதில் முதலமைச்சர் முழு கவனம் செலுத்திட்டு இருக்காரு. இதில் இப்படி கயவர்கள், கருப்பாடுகள், காவல்துறையில் கருப்பாடா, காம கருப்பாடா, என்னங்கடா நாடு எங்க போய்கிட்டு இருக்குன்னே தெரியல. மனிதாபிமானமே இல்லையா? பால் குடிச்சுதான், தாயுடைய பால் குடிச்சு வளர்ந்தீங்களா, சாராயத்தை குடிச்சு வளர்ந்தீங்களாடா? சே, ரொம்ப மோசமான நிலைமை tiruvannamalai ஏற்பட்டு இன்னைக்கு அந்த பெண்களை நம்ம சொல்றதுக்கே முடியல. இதுவே கடைசியா இருக்குன்னு தமிழ்நாட்டில் கடுமையான சட்டங்களை கொண்டு வந்து இவங்கெல்லாம் ஒரு மாசத்துக்குள்ள விசாரிச்சு கடுமையான தண்டனையை, ஏன்னா வெளியே வர முடியாத அளவுக்கு ஒரு மாசத்துக்குள்ளேயே சிறப்பு நீதிமன்றத்தை அமைச்சு சிறப்பு நீதிபதியை போட்டு விசாரிச்சு தண்டிக்கப்படணுன்றது என்னுடைய வேண்டுகோள்.
நன்றி சார்.
நன்றி.